ஹாய் கைஸ், இப்போ மணி என்னென்னா நாலரை நாலு மணி சாரி நாலரைக்கே எங்கே குளிச்சுட்டெல்லாம் கிளம்பிட்டோம் அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே. ஓகே, மேக்கப் போட்டு பார்க்கலாம்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்துட்டு ஃப்ரைடே எடுத்த விலாக் இது. அன்றைக்கி குலதெய்வ கோவிலுக்காக போயிருந்தோம். அந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன், பட் ஆடியோ ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருந்துச்சா, அதனால தான் இது வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நாலரைக்கே எழுந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பி அப்புறம் மேக்கப்லாம் போட்டுட்டு வீடியோ எடுத்துருந்தேன். அண்டு தம்பி வந்து தூக்கத்துலேயே குளிச்சுட்டு தூக்கத்துலேயே தூங்கிட்டு இருந்தான் பாவம். அதனால தான் அவனை வீடியோவிலே காட்டல. நாலரைக்கே எழுத்து விட்டு சுடுதண்ணியில் அப்படியே மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு கூப்பிட்டு போனோம். மல்லிகைப்பூ வாங்கியிருந்தேன், அது ஒரு முழம் வந்து அறுபது ரூபாயாம். ரொம்ப நாளாச்சு குண்டு மல்லி பூ வச்சு, இன்றைக்கி தான் ரொம்ப ஆசையாக வாங்கியிருந்தேன் அறுபது ரூபான்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டிலே காலையில் சாமி கும்பிட்டோம், டீ கூட வைக்கல, அப்படியே கிளம்பிட்டோம். அண்டு இங்கே எங்கள் குலதெய்வ கோவில் வந்துட்டு பெரம்பலூர், தலைவாசல்லேருந்து பெரம்பலூர், அதுக்கு உள்ளார ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர் வரும். அதனால மார்னிங்கே வெயிலுக்கு வேறு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகும்போதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் போகும்போது ஒரு கடையில் டீ சாப்பிட்டோம். அது வீடியோ எடுக்க முடியல, தம்பி கையிலே வச்சுருக்கனால வீடியோவே எடுக்க முடியல. இந்த புளிய மரம் பாருங்களேன், அழகாக இருக்குது, அப்படியே நிழல் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பெரம்பலூர் ப கோவில் பக்கமாக போனதுக்கப்புறம் தான் இவன் எழுந்தான். டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே போயிட்டான். எழுந்துட்டு உட்காரவே முடியல, அவனை பிடிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. காரில் கீர் போட போகிறான், ஹார்ன் அடிக்கணுன்றான், ஸ்டேரிங்கை பிடிச்சி பிடிச்சி திருப்புறான். அதை தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு வாய்ஸ், ஏன்னா அதை எனக்கு போட தோணலை, அப்புறம் அப்புறமேட்டு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கோவில் பக்கமாக போயிட்டான். அந்த பெரம்பலூர் சைட்லாம் வந்து சின்ன வெங்காயம் அங்கே தான் நிறைய விளையும். நிறைய போகிற வழி ஃபுல்லாக சின்ன வெங்காயமாக தான் இருந்துச்சு. அது எப்படின்னா அதை எடுத்து ஒரு போர் மாதிரி குவியல் குவியலாக வச்சுருந்தாங்க அழகாக. அதெல்லாம் அப்புறம் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் அந்த சைடு வந்து இந்த பெரிய பெரிய மலை இருக்குல்ல, மலை பாறையெல்லாம் உடச்சி கல்லு கல்லாக எடுத்துகிட்ருக்காங்க. அது நான் வீடியோ எடுக்கல, ஆனால் அவங்க நிறைய எடுத்து வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்து டிஃப்ரெண்ட்டாக எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி போயிருக்கனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சு குழந்தைங்க பாருங்கள் சின்ன வெங்காயம் எப்படின்ட்டு இருக்குது, எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறனால எனக்கே தெரியல, கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்கும். பட்டு எதுனா இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அண்ட் இந்த மாதிரி டெய்லி விலாகு இந்த மாதிரிலாம் போடலாமா அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வீடியோ எடுக்கலாம் ஈஸி, எடுத்து அப்லோட் பண்ணுறது அப்படி தான் நான் இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எடுத்து பார்க்கும்போது தான் அதோட கஷ்டம்லாம் தெரியுது. எங்கே போனாலும் வீடியோ எடுத்து அது ஒரு ஷையாக இருக்கிறது, அப்புறம் அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறது, இதெல்லாம் இவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பார்க்குறவங்களுக்கு வேணால் ஈஸியாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் தான் பண்ணுறேன், அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா நிறைய பண்ணுறாங்களா அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் யோசிக்கவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் எதனா அப்புறம் வீட்டில் சும்மா தானே இருக்கோன்னு சொல்கிறாங்க, அதனால எதனா ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க, அந்த டிராக்டர் இருக்குல்ல அதான் அவரோட பெரியப்பா வீடு. அப்புறம் இதோ ஏரிக்குள்ளே தான் கோவில் இருக்குது. ரெண்டு கோவில், நல்லேந்திரன் செல்லியன்னு சொல்லிட்டு ரெண்டு அண்ணன் தங்கச்சிங்க. நான் ஃபஸ்ட்டு அண்ணா பார்த்துட்டு அப்புறமேட்டு தங்கச்சி. அப்படி எங்கள் குலதெய்வம் வந்து கோவில் வந்துட்டு கட்டிகிட்ருக்காங்க. அதுக்கு வரி காசெல்லாம் கொடுக்கணும், அது கொடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு வரலான்னு தான் போயிருந்தோம்.
கோவிலுக்குள்ளே போகிற வழி ஃபுல்லாக ஏரின்றனால அது ஃபுல்லாகவே முள் முள்ளாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் போயிட்டு காரே நிறுத்திட்டோம். நிறுத்திட்டு அப்புறம் உடச்சி உடச்சி போய் பார்த்தோம். அப்பயுமே அது முள் முள்ளாகவே வந்துகிட்டே இருந்துச்சா. எப்படி தான் அந்த ஊர்லலாம் பைக்கில் போகிறாங்கன்னு தெரில, அந்தளவுக்கு முள்ளாக இருந்துச்சு. அப்புறம் பாதி வழியிலே நிறுத்திட்டு நடந்து போகணும். செம்ம வெயில், காலையிலேயே செம்ம வெயில். இதனால தான் நாங்கள் போயிட்டு ஒரு டென் ஓ கிளாக்லாம் ரிட்டர்ன் வந்துடலான்னு பார்த்தோம். ஆனால் இப்போது குழந்தைய வச்சுட்டு கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுனால பொறுமையாகவே போயிட்டுருந்தோம். ரொம்ப ஆனால் நேற்று செம்ம வெயில். நீங்கள்லாம் நிறைய தண்ணி குடித்து பாடி டீஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. நானே நேற்று போயிட்டு வந்து எழுந்திரிக்கவே முடியல, சமைக்கவே இல்லை, அந்த அளவுக்கு டயர்டு, அவ்வளோ வெயில். வெயில் எங்கேயும் வெளியில் போயிடாதீங்க, இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிட்ருக்கு. ஓகே கைஸ், இதான் ஏரி நான் சொன்னல, அந்த ஏரி பாருங்கள், ஃபுல்லாக முள்ளாக இருக்குது. அங்கே செல்லியம்மன் கோவில் வந்து வீடியோ எடுக்க முடியல, அதுங்காட்டி நடுவிலலாம் ரிலேஷன்லாம் வந்துட்டாங்களா, அவங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த பாருங்கள் இங்கே தான் முள்ளெல்லாம் உடச்சிட்டு அப்புறம் திருப்பி கிளம்புனோம். அவங்களாம் பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருக்கும், சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல, அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் இதில் பாருங்கள், இந்த கோவில் வந்து இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா கொஞ்சம் பெருசாக தான். இது வந்து செங்கல்லாம் கட்டல, அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கருங்கல், அந்த சைடு சொன்னால கருங்கல் உடைக்கிறாங்கன்ட்டு அந்த கருங்கல்லே கட்டுறாங்க போல இருக்குது. அப்புறம் அப்புறம் காரை நிறுத்திட்டு நடந்தே கிளம்பிட்டோம், முடியல முடியலடான்ட்டு. ஓகே, அவ்வளோதாங்க. அப்புறம் திருப்பி வரும்போது வந்துட்டு நாங்கள் காலையிலேருந்து இன்னமும் டிஃபன் சாப்பிடவே இல்லை. ரிலேஷன் வீட்டிலாம் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு வேண்டாம், ஏன் அவங்களுக்கு சிரமம்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பி கோவில் போயிட்டு சாப்பிட்டு ரிட்டன் பெரம்பலூர் வந்துட்டு பெரம்பலூர் மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் செம்ம சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டு நாங்கள் தான் லாஸ்ட்டாக போயிருந்தோம். ஒரு டென் தேர்ட்டி ஆகிடுச்சு நாங்கள் போகிறதுக்கு. போயிட்டு அப்போ அதை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதோடையே வர வழியில் அப்புறம் கொஞ்சம் என் பையன் சாமி பக்தியை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்ருக்காரு சாமியை. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, தொட்டு தொட்டு கும்பிட்றான் போயிட்டு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி விலாக் இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.